بسم الله الرحمن الرحيم.
أخرج المرعى فجعله غثاء أحوى. سنقرئك فلا تنسى.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதரர்களே, கடந்த வாரம் எகிப்தில் நடந்த ஒரு சம்பவம் இணையதளங்கள்ல இந்த சம்பவத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். மரடான் என்ற ஒரு நபர், அவர் வந்து திருமணம் முடித்து பதினாறு வருடங்கள் கடந்து விட்டன. நான்கு குழந்தைகளுக்கு தகப்பனாக இருக்கக்கூடிய இந்த நபர் ப்ரௌசிங் சென்டர்ல போய் ஆபாச படத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். அப்படி ஆபாச படத்தை பார்த்து கொண்டிருந்த அந்த நபருக்கு ஒரு அதிர்ச்சி. அந்த அதிர்ச்சியின் காரணமாக அவர் அந்த ப்ரௌசிங் சென்டர்லேயே மயங்கி விழுகின்றார். என்ன அதிர்ச்சி அப்படின்னு பார்த்தோம் என்றால், ஆபாச வீடியோ இவர் பார்த்துக்கிட்டு இருந்தாரா இல்லையா? அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுது தொடர்ச்சியா படம் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்படி பார்த்து கொண்டிருக்கும் பொழுது திடீர்னு ஒரு பெண்மணி விபச்சாரம் பண்றதை இவர் பார்க்கிறாரு. பார்த்தா அதுல காட்டப்பட்ட அந்த பெண்மணி இவருடைய மனைவி. இவருடைய மனைவி வந்து இன்னொரு ஒரு ஆளோட விபச்சாரம் பண்ற மாதிரியான ஒரு வீடியோ. அந்த வீடியோவை பார்த்தவொடனே அவர் அதிர்ச்சி அடைஞ்சு அந்த இடத்துலயே விழுந்துடுறாரு. அவரை தூக்கிட்டு போய் ஆஸ்பத்திரியில அட்மிட் பண்ணி பத்திரிகையாளர்கள் பேட்டிலாம் கேட்கிறாங்க, என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, இந்த மாதிரி ஆபாச படம் பார்த்துக்கிட்டு இருந்தேன், கடைசியில பார்த்தா அதுல இருக்கிறது என் பொண்டாட்டி, அதனால இந்த மாதிரி ஆயிப்போச்சு அதிர்ச்சியில என்று சொல்கின்றார். கடைசியில அந்த பெண்மணி இடத்துல விசாரிக்கும் பொழுது, அது நான் வேற ஒரு கள்ளக்காதலனோட தான் வாழுவேன், உன்னோட நான் வாழ விருப்பம் இல்லை என்று அந்த பெண்மணி சொன்னாங்க என்ற செய்தியை நாம பார்க்கின்றோம். இதுல கவனிக்க வேண்டிய பல விஷயங்கள் இருக்கின்றன. அதாவது ஆபாச படத்தை இவர் பார்த்து கொண்டிருக்கிறார். ஆபாச படத்துல தன்னுடைய மனைவி வருகின்றாள், தன்னுடைய மனைவி இந்த மாதிரியான ஒரு செயலை செய்கின்றாள் என்றவனையும் அதிர்ச்சி ஆகுது. அப்ப என்னன்னா, வேற ஆள்கள் செஞ்சா கரெக்ட், பிரச்சனை இல்லை, இவர் ரசிச்சு பாப்பாரு. இவருடைய மனைவினா இவர் ஒத்துக்கிற மாட்டார். அப்ப இவருக்கு அதிர்ச்சி ஆயிரு. எந்த அளவுக்கு மயக்கம் போட்டு உழுற அளவுக்கு அதிர்ச்சி ஆகுது அப்படின்னா இப்ப புரியுதா? இதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதிரியான ஆளுகளுக்கு உரைக்கிறதுக்காகத்தான் சில கேள்விகளை கேட்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வும் தன்னுடைய திருமறையில இதை அழகாக சொல்லி காட்டுகின்றான். அன்னூர் என்ற அத்தியாயத்தில் நம்ம பார்க்கிறோம், அல் ஹபீசாத்து லில் ஹபீசீன வல் ஹபீசூன லில் ஹபீசாத். கெட்ட பெண்கள் கெட்ட ஆண்களுக்கும், கெட்ட ஆண்கள் கெட்ட பெண்களுக்கும் உரியவர்கள். அதே நேரத்தில் வ தையிபாத்து லித் தையிபீன வ தையிபூன லித் தையிபாத். தூய ஆண்கள் தூய பெண்களுக்கும், தூய பெண்கள் தூய ஆண்களுக்கும் தகுதியானவர்கள்.
நீ வந்து அடுத்த ஆளுடைய மனைவியோட உடலுறவு கொள்றது நீ ரசிச்சு பாக்குறன்னா, நீ இப்படி கேடு கட்டவனா இருந்தீங்கன்னா உனக்கு கேடு கட்டவனுக்கு கேடு கட்டவன் தானே பொண்டாட்டியா கிடப்பா. உன்னே மாதிரியான கேடு கட்டவனுக்கு உன்னே மாதிரி ஆளு தானே பொண்டாட்டியா வாப்பா. அதோடு மட்டும் இல்லாமல் அந்த மாதிரியான கேடு கெட்ட பெண்மணிக்கு உன்னே மாதிரி ஆளு தான் கிடப்பா. ரெண்டு பேரும் உங்களுக்கு உங்களை இப்படிதான் தகுதியானவர்கள். அதாவது என்னன்னா, யாரு கேடு கெட்டவனா இருக்கிறானோ அவனுக்கு கேடு கெட்டவதான் லாயக்கு என்று சொல்லக்கூடிய அடிப்படையை அல்லாஹ் விளக்கி காட்டுகின்றான். இன்னொரு இடத்துல விபச்சாரம் பண்ணக்கூடியவன் விபச்சாரியையோ அல்லது இணை கற்பிப்பவளையோ தான் அவன் வந்து திருமணம் முடிக்க தகுதியானவன். விபச்சாரம் பண்ணக்கூடியவள் இருக்கிறாளே அவன் ஒரு விபச்சாரங்களை தான் திருமணம் முடிக்க தகுதி, அவன் தான் லாயக்கு. அதாவது என்னன்னா, விபச்சாரம் பண்ற ஆள்களுடைய மனைவிமார்கள்லாம் அப்படி இருப்பாங்க, அப்படி உல்டா வழங்கிடக்கூடாது. ஒருத்தவன் இந்த வேலையை செஞ்சானா அவனுக்கு தகுதியான பொம்பளை யாரு, அதே மாதிரி வேலையை செய்யக்கூடியவனா என்று அல்லாஹ் வந்து தெல்ல தெளிவா போட்டு அடிக்கிறான். அப்ப என்னன்னா, இந்த வசனத்தை படிச்சாலே உபச்சாரம் பண்றவனுக்கு உறுத்தும். ஆஹா, நம்ம இப்படி உபச்சாரம் பண்ணிக்கிட்டு திரியிறோமே, நம்ம இப்படி ஒழுக்க கேடான வேலைகளில் ஈடுபடுறோமே, நம்மள மாதிரி நம்ம பொண்டாட்டி இருந்தா நம்ம ஒத்துக்குருவோமா? அப்ப அவனுக்கு உள்ளுடைய உள்ள முறுத்துதா இல்லையா? அப்ப என்னன்னா, இவர் போய் வந்து உலகத்துல எல்லாத்துலயும் வந்து உபச்சாரம் பண்றதை பாப்பாராம், ஆனால் இவருடைய மனைவி இருந்தா மட்டும் ஒத்துக்கிற மாட்டாராம். எப்படின்னு பாருங்க. அப்ப இதைத்தான் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஒரு கேள்வி மூலமா விளக்குறாங்க. ஒரு கிராமவாசி வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல, யா ரசூலுல்லாஹ், எனக்கு உபச்சாரம் பண்ண அனுமதி கொடுங்க அப்படின்னு கேக்குறாரு. உடனே சஹாபாக்களுக்கெல்லாம் கடுமையான கோபம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே உபச்சாரம் பண்ண அனுமதி கேட்கிறியா என்று ஒழுக்கத்தை போதிக்க வந்த ஒழுக்க சீலரிடத்திலேயே விபச்சாரத்துக்கு அனுமதி கேட்டா என்ன நடக்கும்? சஹாபாக்கள் எல்லாம் அவரை அடிக்க பாய்கின்றார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இல்ல அடிக்காதீங்க, விடுங்க, இங்க வா அப்படின்னு சொல்லி அந்த கிராமவாசியை பக்கத்துல அழைத்து கேட்கிறாங்க, விபச்சாரத்துக்கு அனுமதி கேட்கிறீங்களா? சரி, அனுமதி தர்றேன். உங்களுடைய உன்னுடைய அம்மாவோட ஒருத்தன் விபச்சாரம் பண்ணா நீ ஒத்துக்கிறீயா என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க. உடனே அவர் பதறி போய், நானும் ஒத்துக்கிற மாட்டேன், உலகத்துல யாரும் ஒத்துக்கிற மாட்டாங்க, உன்னுடைய மாமியோட ஒருத்தன் விபச்சாரம் பண்ணா ஒத்துக்கிறியா? இப்படியே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு உறவு முறையா சொல்லி கேட்கிறாங்க. உன்னுடைய சின்னம்மாவோட ஒருத்தன் உடலுறவு கொண்டா ஒத்துக்கிறியா என்று கேட்கும் பொழுது, யார் ரசூலுல்லாஹ், இதை நானும் விரும்ப மாட்டேன், உலகத்துல எவனும் விரும்ப மாட்டான், யாரும் இதை ஒப்புக்கொள்ள மாட்டார்கள் என்று அவர் பதிலளித்தவனையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் அந்த மாதிரிதான் இதுவும் விபச்சாரம் பண்ண அனுமதி கேட்கிறீல, நீ யாரிடத்துல விபச்சாரம் பண்றியோ அவன் உன்னுடைய தாயா இருந்தா ஒத்துக்கிற மாட்டேன், உன்னுடைய மாமியா இருந்தா ஒத்துக்கிற மாட்டேன், உன்னுடைய சின்னம்மாவா இருந்தா ஒத்துக்கிற மாட்டேன், அப்படின்னா உனக்கு மட்டும் கூடாது, உன்னுடைய உறவுக்காரா இருந்தா மட்டும் கூடாது, அடுத்த ஆளா இருந்தா மட்டும் கூடுமா என்று கேட்டவுடனே வாயடித்து போய்விட்டார் என்ற செய்தியை நாம பார்க்கிறோம். அதே நேரத்தில் இஸ்லாம் இன்னொரு ஒரு அடிப்படையும் சொல்லி காட்டுகின்றது. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார்கள், லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா யுஹிப்ப லி அஹி மா யுஹிப்பு லி நஃப்ஸிஹி. யார் தனக்கு விரும்புவதையே தன்னுடைய சகோதரனுக்கும் விரும்பவில்லையோ, தனக்கு விரும்புவதே தன்னுடைய சகோதரனுக்கும் விரும்பாதவரை அவன் உண்மையான இறை நம்பிக்கையாளனா ஆக முடியாது. உண்மையான இறை நம்பிக்கையாளனா இல்லையான்றதுக்கு உண்டான அடிப்படை என்ன? நீ விரும்புவதே அடுத்தவனுக்கும் விரும்பு. அடுத்தவனுடைய உன்னுடைய மனைவி அடுத்தவன்ட்ட போறதை நீ ஒத்துக்கிற மாட்டேல, அதை பாக்கிறத நீ விரும்ப மாட்டேல, அப்படின்னு அடுத்த ஆள் செய்யறதை மட்டும் நீ பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி இஸ்லாம் அடிப்படையிலேயே ஒரு பிளாட்பாரத்தை போட்டு ஒரு அடித்தளத்தை போட்டு இதிலிருந்து நிறுவுகின்றது. இப்ப இதை ஒருத்தன் ஃபாலோ பண்ணக்கூடியவர்களா இருக்கும் பொழுது இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் எழும்பாது. அதே நேரத்துல இன்னொரு ஒரு செய்தியையும் இந்த இடத்துல சுட்டி காட்டணும். இந்த மாதிரி போய் ப்ரௌசிங் சென்டர்ல படம் பார்த்துக்கிட்டு இணையதளத்துல இப்படி ஆபாச படங்களை பார்க்கக்கூடியவர்களுக்கு ஆண்மை இயற்கையாவே போயிடும். இந்த மாதிரியான படங்களை எல்லாம் பார்ப்பதே ஆண்மை குறைவுக்கு காரணமாக இருக்கின்றது என்று ஆய்வு செய்து கண்டுபிடித்து வெளியிட்டு இருக்கின்றார்கள். இப்ப சென்னையில ஒரு குடும்ப நல கோர்ட்டுல ஒரு தீர்ப்பு சொன்னாங்களா இல்லையா? கணவன் மனைவி ரெண்டு பேரும் விவாகரத்துக்கு அப்ளை பண்றாங்க. கணவனும் சொல்றான் என் பொண்டாட்டிக்கு வந்து இதுல நாட்டம் இல்லை அப்படின்றான். பொண்டாட்டிக்காரி சொல்றா என்னுடைய கணவனுக்கு ஆண்மை இல்லை அப்படின்றான். அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் மனு கொடுத்து ரெண்டு பேரும் விவாகரத்து கேட்கிறாங்க. அவன் நீதிபதிக்கு ஆச்சரியம், ரெண்டு பேரும் ஆண்மை இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி டெஸ்ட் பண்ண விடுறாரு. டெஸ்ட் பண்ணி ரிப்போர்ட் வருது, ரெண்டு பேரும் தகுதியாகத்தான் இருக்கிறார்கள், ரெண்டு பேருடைய உடல்ல எந்த குறைபாடும் இல்ல. அப்ப என்ன பிரச்சனை? கவுன்சிலிங் அனுப்புகின்றார்கள். கவுன்சிலிங் அனுப்புனா பதினாறு வருஷமா, கிட்டத்தட்ட பதினாறு வருஷமா இப்படி ஆபாச படத்தை பாக்குறது கணவனுடைய வேலை. இது அவனுடைய வாழ்க்கையில ஒரு விஷயமா ஒன்றி போயிருச்சு. இப்படி படம் பார்த்தவனுக்கு உடல் உறவுல நாட்டம் இல்ல. கவுன்சிலிங்ல அந்த மருத்துவர்கள் கண்டுபிடிக்கிறாங்க. அப்போ வந்து ஆண்மை கரெக்டா இருக்கு, ஆனா நாட்டம் வர மாட்டேங்குது. காரணம் என்ன? உடல் ரீதியா கரெக்டா தான் இருக்கிறாரு, அந்த எண்ண ஓட்டங்களின் காரணமாக அவரால் எதுவும் பண்ண முடியல. அப்ப ஆண்மை, இது ஒரு ஆண்மை குறைவுதான் சொல்லி விவாகரத்து கொடுத்தாங்கன்னு செய்தியை படிக்கிறோமா இல்லையா? அப்ப என்ன, இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஒருவன் ஈடுபடும் பொழுது அவனுடைய ஆண்மை போய்விடுகின்றது. இது தேவையா? இப்படி ஆண்மை போச்சுன்னா மனைவி எப்படி கட்டுப்பட்டு இருப்பா? அப்ப மனைவி அடுத்தவனை நோக்கி போறதுக்கு இதுதானங்க காரணமா இருக்கு. இவன் போய் ப்ரௌசிங் சென்டர்ல இணையதளத்துல இந்த மாதிரியான படங்களை பாக்குறது தானே அவன் அவனுடைய மனைவி வந்து இந்த விபச்சாரத்தின் பக்கம் போறதற்கு காரணமா இருந்திருக்கு. அப்ப இதையும் நாம கவனத்துல கொள்ளணும். இஸ்லாம் இதையெல்லாம் கவனத்துல கொண்டு இதற்கு இஸ்லாம் தடை போடக்கூடியதை பார்க்கின்றோம். லா தகரபு ஸினா இன்னஹு கான ஃபாஹிஷத்தன் வ சபீலா, நீங்கள் விபச்சாரத்தின் அருகில் கூட நெருங்கி விடாதீர்கள், அது மிக கேவலமான மானங்கெட்ட வழியாக இருக்கிறது என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையில சொல்லி காட்டுறான். விபச்சாரம் பண்ணாதீங்கன்னு சொல்லாம விபச்சாரத்தின் அருகில் கூட நெருங்கி விடாதீர்கள். காரணம் என்ன? ஒருவன் தீய தீய விஷயங்களை பார்ப்பது கண் செய்யக்கூடிய விபச்சாரம், தீய விஷயங்களை பேசுவது நாவு செய்யக்கூடிய விபச்சாரம், தீய விஷயங்களை கேட்பது காது செய்யக்கூடிய விபச்சாரம், தீய விஷயங்களின்பால் கையை செலுத்துவது கை செய்யக்கூடிய விபச்சாரம், தீய விஷயத்தின்பால் நடப்பது கால் செய்யக்கூடிய விபச்சாரம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி விளக்குறாங்க. இப்படிப்பட்ட மத வழிகாட்டுதல்லாம் மற்ற மதங்கள்ல இருக்கா? அவங்க வந்து விபச்சாரம் பண்ணக்கூடாதுன்னு ஓரலா சொல்லுவாங்களே ஒழிய அந்த மற்ற மதங்கள்ல எல்லாம் எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் அது வந்து வேதத்துல சட்டமா இருக்காது. அவங்க யார வந்து கடவுளை நினைக்கிறாங்களோ அவங்களுடைய போதனையெல்லாம் இருக்காது. இஸ்லாம் எப்படி சொல்லி காட்டுகின்றது? இதுக்கு லகான் போட்டு இதை மார்க்க வழிகாட்டுதலாக காட்டி, இப்படி நீ இந்த உலகத்துல செஞ்சீங்கன்னா மறுமையில உனக்கு தண்டனை இருக்கு, இப்படி சொல்லக்கூடிய ஒரு மார்க்கத்தை நம்ம பார்த்திருக்கோமா? இப்படிப்பட்ட ஒரு அழகான மதத்தை நம்ம பார்த்திருக்கிறோமா? அப்ப எல்லா விஷயத்திலையும் இஸ்லாம் தலையிட்டு அழகான வழிகாட்டக்கூடிய ஒரு அற்புதமான மார்க்கமாக இஸ்லாமிய மார்க்கம் திகழ்கின்றது. இத்தகைய மார்க்கத்தை இதனுடைய சரியான தூய்மையான வடிவில் நாம பின்பற்றி மறுமையில மகத்தான வெற்றி பெறக்கூடிய நன்மக்களாக வல்ல இறைவன் நம் அனைவரையும் ஆக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து நிறைவு செய்கின்றேன். வாயதவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الله أكبر الله أكبر.